கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். இந்த நாள்ல இந்த எல்ரோயிங்கிற சேனலை பார்க்க உங்க ஒவ்வொருத்தரையும் அன்போட வரவேற்கிறேன். இந்த சேனலை பாருங்க, ஏசப்பா உங்களை அதிகமாக ஆசீர்வதிப்பாரு. மற்றவர்கள் தெரியப்படுத்துங்க, ஆஹ் தொடர்ந்து பாருங்க, உங்களுக்கு ஆசீர்வாதமா இருக்கும். இந்த நாள்ல ஆஹ் ஆண்டவர் உங்களுக்காக தந்த ஏசப்பாருடைய வார்த்தைகள் ஆஹ் சங்கீதம் நூத்தி பதினஞ்சு பன்னெண்டாவது வசனம், கர்த்தர் நம்மை நினைத்திருக்கிறார், அவர் ஆசீர்வதிப்பார். இஸ்ரவேல் குடும்பத்தாரை ஆசீர்வதிப்பார், அவர் ஆரோன் குடும்பத்தை ஆசீர்வதிப்பார். கர்த்தர் நம்மை நினைத்திருக்கிறார், அவர் ஆசீர்வதிப்பார். ஏசப்பா உங்களை நினைத்திருக்கிறாரு, அவர் உங்களை மறக்கல. நீங்க அவர் நினைவுல இருக்கிறீங்க. அவர் நம்மளை படைத்தவர். அவருக்கு உங்களை பற்றி உங்க மேல அக்கறை உண்டு, உங்க மேல இரக்கம் உண்டு. உங்களுக்கு என்ன தேவைங்கிறது அவருக்கு தெரியும். உங்களை ஆண்டவர் நினைத்திருக்கிறாரு, கண்டிப்பா உங்களை ஆசீர்வதிப்பாரு. இதனால உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். ஆமென்.